யாரடா இங்க?
நான் தான் சாமி அருகில இருக்கிறேன்.
அருகில் அருகில் இருக்க வர்ற நீ.
ஆமாங்க.
போனாலும் போகட்டும்.
இருக்கட்டும் சாமி, போனது போக இன்னொரு நூறு நூத்தம்பத்து ஆகுது.
என்ன சொல்ற?
ஆ புறப்பட்டாங்களா மில்லுக்கு போகணுமா? பாதி பேர் போயிட்டாங்க மில்லுக்கு வேலைக்கு போறேன்னு.
ஓ, வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கட்டும்.
இருக்கிறவங்க இருக்கட்டும் சாமி, போதும். ஆ
துஷ்டம் உண்டமே, நான் சொல்லுவது அதல்ல, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்
அரசு. ஆ நீ நானும் எதுவும் தேவையில்லாத பேச வேண்டாம்.
பேச வேண்டாம்பா.
ஓ வந்தது கதைக்கு என்னமோ அதை பேசுவோம். சரிங்க அரசு.
அப்படி ஏன் என்னாச்சு?
இல்லை ஒன்றும் ஆகலைங்க, ஏர்வாடி தான் ஆச்சு, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
எதை எதை குந்து போட்டுக்கிட்டான்.
இல்லை குந்துலாம் படலை.
சரி, அப்படி இருந்தாலும் நாட்டிற்கு நாடு மகாநாடு, பேரு புகழ சிறந்த அழகுள்ள தாய் திருநாடு.
ஆமாங்களா? ஆ ஆமா. ஆ அருமையான ஊரு, எடுப்பூருக்கு பக்கத்துல வெடுப்பூர்.
என்ன ஊரு? சரி, மேடு.
அந்த ஆண்டை மேடு இந்த ஆண்டை மேடு, சென்ட்ரல் வாய்க்காப்பட்ட பஸ் ஸ்டாப்பு.
சரி,
சாமி பேரு சீலமூடி அம்மா.
ஏண்டா தாயாளி அதுக்கா கூத்து விட்டுருக்கிறாங்க. வாடு வர்ற ராச கோலர் ஒண்ணு முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்து கூத்து விட்டுருக்கிறாங்க.
முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம். ஆமாங்க, சீலமுடி அம்மனுக்கு கூத்துங்க. உங்க ஊர்ல மாரியா போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
எங்க ஊர்ல மாவுளை கிடப்போம், நிறைய தட்டம் தாளம் மேளத்தோட போவோம், கிடாயெல்லாம் வெட்டுவோம்.
ஆ ஆஹா மா ஓ மாவாளுக்கு தட்டு எடுப்பீங்க, கோழி சாவல் பொங்கல் வைப்பீங்க, கிடாய் இருப்பீங்க.
ஆமா,
ஆனா எங்க சீலமுடி அம்மனுக்கு எந்த மாவளுக்கு தட்டும் தேவையில்ல, கோழி அறுக்க தேவையில்ல, கிடாய் அறுக்க தேவையில்ல.
சரி சரி, சரி.
கரெக்டா அந்த டைம் ஆனா போதும்.
மாசத்துல முப்பது நாள் இருபத்தி எட்டு நாள் ஆனா போதும்.
மாசத்துல முப்பது நாள், இருபத்தி ஏழு நாள் அதை விட்டுரு, மீதி மாசத்துல மூணு நாள்
இருபத்தி எட்டு நாள் இருபத்தி ஏழு நாள் ஆனா போதும், கட்டி நிறுத்தி விடலாம்.
மேட்டு அணைய கூட கட்டி நிறுத்தி போடலாம். அது காவு கொடுத்துக்கும், அதை யாரும் நிறுத்த முடியாது.
அதுவே தானே உதிரக்கா உட்காந்துக்குதுங்கிற.
அதே கட்டுக்குங்க.
சரி, எங்க கோயிலுடைய தேங்காய் பழம் மாவிளக்கு தட்டை பொங்கல் வச்சு நிறைய வச்சு கும்பிடுவோம்.
ஆனா ஒரு சமாச்சாரம். ஆ பாக்கெட்டு மட்டும் தாங்க.
உங்க சாமி எப்படி வச்சு கும்பிடுவீங்க? ஏப்பா, எங்க கோயில் ரொம்ப பெருசு அகலம், தேங்காய் பழம் தட்டு வச்சு கும்பிடுவீங்க.
ஆ ஆ ஆமா.
எங்க கோயில் சிக்கனமானது. ரெண்டு ப ஒரு பழம் ரெண்டு தேங்காய் வச்சு படைச்சுட்டு சின்ன கோயில்.
ஆ ரெண்டு தேங்காய். ஆ ஒரு பழத்தை உள்ள வச்சிருவோம், தேங்காய் ரெண்டும் மேல வச்சுக்குவோம்.
சரி இருக்கும்.
ஆ என்னங்க மணி ஆட்டுவோம்.
அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுவேன்? அதுக்கு மேல என்ன பண்ணுவேன்? மணி ஆட்டுவேன்.
ஆமா, மூணு நாள் விட்டா பூஜை பண்ணுவாங்க.
அர்ஜென்டா இருந்தா மூணு நாள் அஞ்சனை கூடி தண்ணி ஊத்திட்டு நீ பூசை பண்ணுவ. இல்ல கொஞ்சம் லேட்டா இருந்தா அஞ்சு நாள் வச்சு.
அஞ்சு நாள்.
என்ன கோயில்? என் மத்தளக்காரர எடுத்து குடுக்க சொல்ற, நீ வேற சிரிச்சிட்டு இருக்கிற.
ஓய், குடுக்குற அப்புறம் என்ன?
அப்படி இருந்தாலும் மந்திரிமார்களா, என் பேர் தான் பருதியின் புதல்வன், அதிக பலமுடைய என் பேர் தான் கர்ண மகாராஜா.
ஆ ஆ ஆ பருத்தியின் ஆ
என் பேர் கர்ண மகாராஜனாக இருந்தாலும் என் தாய் தந்தைகள் யாரு?
ஆ யாரு சாமி?
நான் எப்படி பிறந்தேன்? என் வாழ்க்கை வரலாறு என்ன?
அரசே.
மந்திரிமார்களா,
மகாராஜா,
என் பேர் கர்ண பூபதி.
ஆ
கர்ண பூபதியாக இருந்தாலும் என் ஆசையோடு அன்போடு பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்த தாய் யார் தெரியுமா?
ஆ ஆ யார் சாமி?
தாயோ ராதையம்மா.
சரி, தாய் ராதையம்மாள், தந்தையார்?
உண்மை. அதாவது தந்தையார் தேரோட்டக்கூடிய அதிரதன்.
ஆ அதிரதன் ராதையம்மாள்.
ராதையம்மா.
ஆ
இவங்க ரெண்டு பேருக்கு வளர்ப்பு தாய் தந்தைகள்.
ரெண்டு பேரும் வளர்ப்பு தாய் தந்தையா?
உண்மை.
அப்ப உங்களை உண்மையிலே பெற்ற தாய் தந்தை?
நண்பா, பாலூட்டி சீராட்டி பக்குவமா வளர்த்து வந்தாங்களே என் தாய் ராதையம்மா, தந்தையார் அதிரதன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தேரோட்டம் அதிரதனாக இருந்தாலும் வளர்ப்பு தாய் தந்தைன்னு சொல்றியே, சொந்த தாய் தந்தை யாருன்னா கேட்கிற?
ஆமா, உங்களை உண்மையிலே உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
என்னை பெற்றது யார் என்று எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இருக்கு வேளையில் ஆற்றிலே வந்த பாலன் தங்க பேழையில் வந்தேன்.
ஆ ஆ ஆ
அலையோடு அலை மோதி அஸ்தினாபுரத்து எல்லையில் வந்து சேர்ந்தேன்.
ஆஹா ஆ ஆ ஆ
அப்படி வரும் பொழுது என் வளர்ப்பு தந்தை ரதை என்ன செய்தார்? திருதராட்டி மன்னனுக்கு தேர்ப்பாகன், நாள்தோறும் தேர் ஓட்டுவது.
ஆ
இப்படி ஒரு நாள் ஒரு தினத்தில் அதிரதனுக்கு தேர் ஓட்டி கொண்டு வரும் வேளையில் ஆற்றிலே தங்கை பேர் ஒன்று வருகிறது மகாராஜா அப்படின்னு சொல்லி அதிரதனிடத்தில் கூறும் பொழுது, சரி தங்க பேழை வருவதாக இருந்தால் தங்க பேழை எனக்கு, பேழைக்குள் எதுவாக இருந்தால் நீயே எடுத்துக்கொள் அப்படி என்று யாரு திருதராட்டிய மன்னன் கூறினாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
என் வளர்ப்பு தந்தையை வழங்கக்கூடிய அதிரதன் என்ன செய்தார்?
ஆ ஆ
ஆற்றிலேயே இறங்கி குதித்து அந்த தங்க பேழையை எடுத்துக்கொண்டு வந்தாராம்.
ஆ நீந்தி தங்கப்பள்ளி எடுத்துட்டு வராரு.
உண்மை.
ஆ ம்
அப்படி எடுத்துக்கொண்டு வரும் வேளையில் தங்க பேழையை திறந்து பார்த்தால் சூரிய பிரகாசம் போன்ற முகம், சூரிய பிரகாசம் போன்று முகம் எனக்கு பார்த்த உடனே அடடா, அழகான ஆண் குழந்தை ஒன்று இருக்கிறது சாமி மகாராஜா என்று கூறும் பொழுது, எனக்கென்று தேர்ப்பாக இருக்கிறாய், பேழையில் இருப்பது எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கொள் என்று சொன்னேனே, இந்த குழந்தையை நீயே எடுத்துக்கொள், தங்க பேழை மட்டும் கொடுத்து விடு அப்படி என்று சொல்ல அதிரதன் என்ன செய்தார்?
ஆ ஆ முகம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
அன்று முதல் இன்று வரை என்னை எடுத்து அவரை குழந்தையாக வளர்த்துக் கொண்டிருக்கிறார்.
அவர் தான் எடுத்து வளர்த்தி வர்றாரு.
உண்மைதான்.
சரி.
அப்படி இருக்க வேளையில் ஒரு நாள் ஒரு தினத்தில் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ
அஸ்தாபுரத்துக்கு ரதம் ஓட்ட செல்லும் பொழுது, தந்தையே அஸ்தாபுர வீதியில் நானும் வருகிறேன், அங்க இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து விளையாடுகிறார் என்று கூறுகிறீர்கள், நானும் அந்த ரசனை பார்த்து வருகிறேன் என்று கேட்கும் பொழுது, அங்கெல்லாம் மகாராஜா இருக்கக்கூடிய இடம்பா, நாம் அங்க போகக்கூடாது என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. சாதாரண ஏழை, நாமளாம் ஏழை மக்கள்.
அங்க போகக்கூடாது அப்படி என்று கூறும் பொழுது, இல்லை தந்தை ஒரு முறை மட்டும் வருகிறேன் அப்படி என்று கூறினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கூறும் பொழுது என்ன செய்தார்? தந்தையோட ரதத்தில் சென்றேன். அஸ்தினாபுர வீதியில் பாலர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள், பந்து விளையாடி கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ
விளையாடும் பொழுது அடிக்கக்கூடிய பந்தாகப்பட்டது உருண்டு ஓடி அரண்மனைக்குள்ளே.
சரி.
அப்பொழுது திருதராட்டிய மன்னனுக்கு ஒரு சாபம்.
ஆ என்ன சாப்பிடுங்க?
ஒரு பிடி சாதம் எடுத்து சாப்பிட்டால் மறுபிடி சாதம் மண் புழுவாக மாற வேண்டும் அப்படி என்று சொல்லி தூர்வாசர் கொடுத்த சாபம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அவர் என்ன செய்தார்? முப்பத்தி ரெண்டு தட்டு கலையம் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு தட்டு தட்டிலே சாதம் உண்பது.
ஐயா ஆ ஆ
ஒரு பிடி எடுத்தால் மறுபடி புழுவாக மாறிவிடும்.
ஆ ம் ஆ
அப்படி இருக்கும் வேளையில் அந்த பந்து அடித்தாரல்லவா பாலர்கள், அந்த பந்தை ஓடி அரண்மனைக்கு எடுத்து செல்ல ஓடினே.
அப்புறம் என்னங்க ஆச்சு?
அரண்மனைக்கு சென்று, அதாவது திருதராம் நாட்டிய மன்னன் உண்ணக்கூடிய சாதத்தில் கலை களத்தில் என்று சொல்லக்கூடிய பந்து விழுந்து விட்டது.
ஆ ஆ சரி ஆ
அந்த பந்து கையை தொட்டு எடுத்தேன் அல்லவா, அந்த கலையத்தில் இருந்த புழுவெல்லாம் சாதமாக மாறியது.
ஆ ஆ புரியுதா?
உண்மை.
ஆ
திருதராட்டிய மன்னனுக்கு கண்ணு தெரியாது, பிறவியில் குருடு.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்றால் மகாராஜா, ஒரு விந்தை ஒன்று நடந்திருக்கு நம்ம அஸ்தினாபுரம் எல்லையில் அரண்மனையில அப்படின்னு சொல்ல, என்னப்பா விந்தை என்று கேட்கும் பொழுது, யாரோ ஒரு சிறுவன் பந்து வந்து கலையத்தில் விழுந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த கலையத்தில் கூட பந்து தொட்டு எடுத்த உடனே கலையத்தில் இருந்த புழுவெல்லாம் சாதமாக மாறிவிட்டது அப்படி என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ அப்புறம் ஆ
என்னோட ஆச்சரியமாக இருக்கிறது. நூறு ஆண் மக்களை பெற்றெடுத்தேன், ஒருவர் கூட என் துயரை தீர்க்க தீர்த்து வைக்கவில்லையே, இந்த பாலகை தீர்த்து வைத்தானே அப்படின்னு சொல்லி இன்று முதல் இந்த களப்புழுவை நீக்கியதால் களப்புழுவை நீக்கி கர்ணா என்று பெயரை சூட்டுகிறேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி சபாஸ். ஆ ஆ
எனக்கு வைத்த பெயர் கர்ணா என்ற பெயர் சூட்டியது யாரு?
யாருங்க?
திருதராட்டிய மாமன்னன்.
அந்த திருநாட்டி மாமானன் அந்த கண்ணா என்ற பேரை வச்சிருக்கிறார்.
உண்மை.
சரி.
அதுக்கு முன்பதாக போலையில் வந்ததற்கு போலை செல்வன், போலை செல்வன் என்று அழைப்பார்கள்.
ஆ கோழையில் வந்ததனால் கோழை செல்வன். ஆ சரி சரிங்க.
களப்புழுவை நீக்கியதால் கர்ணன் என்று பெயரை சூட்டினார்கள். அன்று முதல் எனக்கு தராசு கொண்டு வர சொல்லி சரிக்கு சரை எடை எடை வைத்து பொன் பொருளை ஒரு ஒரு பக்கமும் பொன் பொருளை ஒரு பக்கமும் என்ன ஒரு பக்கம் அமர வைத்து சரிக்கு சரி எடை கொடுத்து இன்று முதல் வைத்து நீ பிழைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அதிரதனுக்கு கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆஹா சரி.
அன்று முதல் இன்று வரைக்கும் துரியோதன தம்பியில் நூறு பேர், என்னோட சொத்து நூத்தி ஒரு பாலராக இருக்கட்டும் அப்படின்னு கூறிவிட்டார்.
ஆ ஆ ஆ சரி.
ஒரு நாள் ஒரு தினத்தில் அரங்கேற்ற வேலை நடந்தது.
அரசு ஆ ஆ ஆ
வில் அரங்கேற்ற வேலை. அங்க வந்து அஸ்தாபுரத்திற்குரிய பாலர்கள் அனைவரும் ராஜமுடி தரித்த மன்னர்கள் தான் அரங்கேற்ற வேலையில் இருக்க வேண்டும்.
ஆமா. அந்த மேடையில.
ஆமா.
ஆ ஆ யாரு?
அப்படி இருக்கும் பொழுது வில்லில் சிறந்தவன் யாரு? அர்ஜுன மகாராஜன்.
ஏ சண்டாளா.
வில்லில் சிறந்தவன் அர்ஜுனன் ஒருவனே அப்படி என்று கூறி பெருமிதம் அடித்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ அந்த மேடையில இருந்த மக்கள் அனைவரும்.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்க வேளையில் நான் என்ன செய்தேன்? அர்ஜுனன் நிகழ்த்தக்கூடிய சாகசங்களை அனைத்து நான் செய்து காட்டினேன்.
ஆ ஆ
செய்து காட்டும் பொழுது இப்படி குரு பெரியவர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய சபையில் எழுந்து நின்று யாரு நீ கேட்டது யாரு?
சரி. ஆ ஆ ஆ யாரு?
அதாவது பீஷ்மாச்சாரி.
ஆ ஆ ஆ
எந்த குலத்தைச் சேர்ந்தவன் நீ? யாரு? இந்த ராஜ மன்னர்கள் இருக்கக்கூடிய சபையில வந்து அரங்கேற்றவில்லை நடத்துகிறாயே அப்படி என்று கேட்கும் பொழுது தலை குமைந்து மௌனம் சாதித்து.
ஆ ஆ ம் ஏங்க?
ஏனென்றால் ஜாதி என்னவோ கொலை என்னவோ கோத்திரம் என்னவோ எனக்கு தெரியாதல்லவா?
ஆ ஆ தெரியல.
அதனால என்ன செய்தார்?
ஆ ம்
துரியோதனன் திடுக்கென்று எழுந்து எழுந்து நின்று ஜாதி குலத்தை கேட்கிறாய்.
ஆ ஆ
அஸ்தாபுரத்தில் நாங்கள் துரியன் தம்பிகள் நூறு பேரு, கர்ணோடு சேர்த்து நூத்தி ஒரு மன்னர்கள்.
சரி. ஆ
இவர் தான் எனக்கு அண்ணன்.
ஆ
அனைவருக்கும் நூறு பேருக்கு ஒரு அண்ணன் கர்ணன் அப்படி என்று சொல்லி உனக்கு நாடு என்ன அப்படி சொல்லும் பொழுது அங்கு தேசத்தை எனக்கு பட்டம் சூட்டி வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயப்பா.
ஆமா, நாடு என்னன்னு தானே கேட்டீங்க, குலம் என்னன்னு தானே கேட்டீங்க.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ
இன்று முதல் என் குலம், என் அண்ணன் அங்கு தேசத்துக்கு அதிபதி, ஐம்பத்தாறு தேசத்துக்கு முதல் நாடு அங்கு தேசம் அப்படி சொல்லி அங்கு தேசத்தை எனக்கு பட்டம் சூட்டி வைத்தார் துரியோதனன்.
ஆ ஆ ஆ ஒரு நாட்டைய.
ஆமா, அப்படி இருந்தாலும் எனக்கு திருமணம் நடந்ததா?
சரிங்க. ஆ கல்யாணம் ஆச்சுங்களா?
ம், கூறுகிறேன்.
மனைவி யாருங்க? திருமணம் ஆனதா?
அம்மா எனக்கு மாலை நல்ல தரித்ததோரு, எனக்கு தரித்ததோரு.
ஏய் ஏய்
கர்ணராஜனாக இருப்பினும் அங்கு பல நாட்டன் என்று பெயர் உண்டு.
இருப்பினும் ஆஹா.
அப்படி இருக்க வேளையில் எனக்கென்று திருமணம் நடந்தது.
ஆ மனைவி பெயர்
போராம தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பொன்னு ராஜனின் மகள் பொன்னுருவியால் திருமணத்தை செய்தேன்.
ஆ ஆ பொன்னுராஜனுடைய மகன் பொன்னூர்வே திருமணம் முடிச்சு.
போராம்பு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பொன்னுராஜன் பூங்கோதைக்கு பிறந்த பொன்னுருவியால் திருமணத்தை செய்தேன்.
ஆ சரி. ஆ பாஸ்.
அண்ணன் கர்ணன் என்ன செய்தார்? அதாவது துரியோதனன், அண்ணா கர்ணா, நீ ஒன்று கவலைப்பட வேண்டாம், உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் தம்பி துரியோதனன் கூறினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அங்கு அதாவது போராம்பு தேசம் சென்று தனக்கென்று பெண் கேட்டு எனக்கென்று திருமணத்தை முடித்து வைத்தார்.
ஆ ஆ ஆ ஏன் உனக்குன்னு பொண்ணு கேட்டா கொடுக்க மாட்டாங்களா?
ஜாதி என்ன, குலம் என்ன, ஆற்றில வந்தவன் அனாதை பிணம் எப்படி கேவலமாக பேசுவார்கள்,
ஆ நாட்டு மக்கள்லாம் அப்படி பேசக்குள்ள பொண்ணார் கொடுக்க போறேன், கொடுக்க மாட்டாங்க ஆ
யாரு கொடுக்க போறா அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட குணம் வாய்ந்த துரியோதனுக்கு யாருக்கும் அந்த மாதிரி குணம் வரும்?
ஆஹா.
தனக்கென்று பெண் கேட்டு எனக்கென்று திருமணத்தை முடித்து வைத்தாரு.
ஆ ஏப்பா
இப்பேற்பட்ட வள்ளல் குணம் வாய்ந்த குணம் யாருக்கு வரும்?
உண்மைங்க.
எப்படி திருமணத்தை முடித்தேன் தெரியுமா நண்பா?
எப்படிங்க? ஆ
அமைச்சரே, மரவா திரையை கட்டி மாங்கல்யம் சூட்டினேன்.
அரசு ஆ ஏங்க?
ஏன், என்ன காரணம்? அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதனன் தனக்கென்று பெண் கேட்டால் பொன்னுருவியாலை அப்படி கேட்கும் பொழுது என்ன மணவர மேடையில் அமர வைத்து முகத்துல திரையை கட்டி மாங்கல்யம் சூடச் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஏன்?
ஏன், என்ன காரணம்? ஆற்றிலே வந்தவன் அநாதை பிணம், தாய் தந்தை தெரியாதவன் என்று தெரிந்தால் திருமணம் செய்து கொள்வாளா அப்படின்னு சொல்லி மரவாக திரையை கட்டி மாங்கல்யம் சூடச் சொன்னார்.
ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஆ
மாங்கல்யத்தை சூடிய உடனே மணவர மேடையை சுற்றி வந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆ
அது வாங்கும் பொழுது நான் என்ன செய்தேன்?
ஆ
திருமணத்தை முடித்து தாலியை கட்டி மணவர மேடையை சுற்றி வந்து என் வளர்ப்பு தந்தையாக விளங்கக்கூடிய அதிரதன் காலிலே விழுந்து கேட்டேன்.
ஆ அப்புறம்
அப்படி ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அதிரதன் ராதியம்மா இருவரிடத்தில் வந்து ஆசீர்வாதம் பெறும் பொழுது அங்கு தேசாதிபதி கர்ணன் இப்படி ஆசீர்வாதம் வாங்குகிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அஸ்னாபுரத்து வேந்தன் துரியோதனன் என்று சொல்லி தான் திருமணத்தை முடித்தார்கள்.
ஆ
அப்படி என்றால் திருதராட்டி மன்னரிடத்தில் தானே ஆசீர்வாதம் பெற வேண்டும்.
ஆ சரி.
நீ யார் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நான் தான் அங்கு தேசாதிபதி கொடைவள்ள கர்ணன் அப்படி என்று சொன்னேன்.
ஆ ஆ ஆ சரி.
போயும் போய் இலை குலத்தான் ஈன சாதி ஆற்றிலே வந்தவன் அனாதை பிணம்.
ஆ
நண்டு பெத்துச்சோ தவளை பெத்துச்சோ மீனை பெத்துச்சோ தெரியல.
ஆ ஆ ஆ ஆ
உனக்கான திருமணத்தை சூட்டினேன், உனக்கான மாங்கல்யம் சூட்டினேன் என்று சொல்லி இனிமேல் ஒரு பொழுது உன்னிடத்தில் வாழ மாட்டேன்
அப்படின்னு அந்த மேடையிலையா?
அந்த மேடையிலே கூறினாள்.
ஆ ஆ ஆ புருஷன்.
பொன்னுருவி கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். திருமணத்தை செய்து விட்டோம், வா இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம், எனக்கென்று ஒரு நாடு இருக்கிறது, அங்கு தேசம் என்று கூறினேன்.
ஆ ஆ ஆ ஆ
முடியாது, குலத்துக்கெல்லாம் இழி குலத்தானே பிறந்த நீ உன்னிடத்தில் நான் வாழ்வதா, ஒரு பொழுதும் வாழ மாட்டேன் என்று சொல்லி என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ ஆ
பொறுப்பா அது நான் கவனிக்க சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்தார்?
ஆ ஆ
நான் இன்னும் போல ஒரு பொழுது உன்னிடத்தில் வாழ மாட்டேன்னு சொல்லி ரதத்தில் ஏற சென்றார்.
சரி. அப்புறம் ஆ சாமி ஓ போவாட்டாண்ணா.
அப்படி ஏறும் பொழுது என்ன செய்தேன்? இப்படி முந்தாடி பிடித்து இழுத்தேன். அப்படி கையை பிடிச்சி இழுக்கும் பொழுது முந்தாடி முகத்தின் மீது பட்டது.
ஆ ஆ ஆ
சை, இந்த முந்தாடி ஓ முகத்தில் பட்டதா?
ஐயோ.
கையை பிடிச்சது முந்தானி முகத்தில் பட்டுச்சுல, இனிமே இந்த முந்தானிக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முழம் போட்டு கிழித்தி முகத்தின் மீது எறிந்தார்.
ஆ ஆ ஆ என்னங்க அநியாயம் அநியாயம். ஒரு பிரச்சனோட கையு முந்தாடி மேல பண்றதுக்கு கிழிச்சிட்டு போயிட்டாளா?
ஆமா, அன்று முதல் இன்று வரைக்கும் தன்னன் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒரு நாள் ஒரு தினத்தில் அசரி வாக்கு கூறியது, கர்ணா நீ இப்படியே இருந்தால் உன் குறை எப்படி விருத்தி ஆகுவது அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன செய்வது என்று கேட்டேன்.
அட சண்டால துரோகி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் மனைவிடத்தில் போய் சேர், உனக்கென்று புத்திர சந்தானம் பிறக்கும் என்று சொன்னார்.
ஆ ஆ
அப்பொழுது என்ன செய்தேன்? ஓர் இரவு ஓர் ஜாமம் இரண்டாம் ஜாமம் என்று சொல்ல இரண்டாம் ஜாமத்தில் போய் பொன்னுரியாலை கட்டி சேர்ந்தேன்.
ஆ ஆ
கட்டி சேரும் பொழுது எனக்கு என்று அழகான மகன் ஒருவன் பிறந்தான், விஸ்வகேது.
மகனின் பெயர்? சரி.
இருந்தாலும் போராம தேசத்தில் இருக்கிறார், நான் இன்று அஸ்தாபுரத்தில் இருக்கிறேன் துரிய மன்னரிடத்தில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உண்மை.
இருந்தாலும் என் வாழ்க்கை வரலாம் சொல்லிக் கொண்டு போனா வெகு நேரம் ஆகிவிடும். இருந்தாலும் நீ வந்த விஷயம் என்ன?
உன் தம்பி துரியோதன மகாராஜன் தம்பி அண்ணன் கண்ணனை அழைத்துவான் உத்தரவு.
துரிய மன்னன் அழைத்தாரா? வா போய் பார்க்கலாம் வா.
ஆ அண்ணா கண்ணா பாடு பாடு. ஐயா சரணா சரணம் ஐயா.
தம்பி துரியோதனா,
அண்ணா,
எப்படி?
மல்லிகை முல்லைய கோங்கு மந்தார மலரை கொண்டு வந்து ஐம்பதாறு தேசத்துக்கு மன்னன் அரபக்கோடை துரிய மன்னன், உன் தம்பியாக துரியோதன மன்னன் பாதம் அணிந்திருக்கிறான்.
சரி, ஏ சரி சரி.
அவனை ஏவனாக்கும்.
தம்பி துரியோதினா, எந்த அங்கதேச கருணை பாதத்தை விழுந்தபடியினால் அஸ்தினாபுரத்தில் என்று சீர சிறப்புடன் வாழ்ந்திருப்பாய் தம்பி, வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா சரி அண்ணா, ஒரு சின்ன விஷயம்.
என்ன விஷயம்?
நேற்று தினமாக பாண்டவருக்கு அரக்க மாலை கட்டினோம்.
ஆமா
கபடு வஞ்சகமாக நம்ம பக்கபலமாக இருந்தானே, புரோகிதம் வைத்து தீ வைத்தோம்.
உண்மை. ஆமா,
பாண்டவர் செத்துட்டார்.
அரக்கு மாளிகையில மாண்டு மடித்து விட்டார்கள்.
பாண்டவர் அரக்க மாலையில் செத்து விட்டார்.
ஆமா,
அவங்களுக்கு ஈம சடங்கு செய்யலனா
கருமகாண்டு நம்மள வந்து சேர்ந்து விடும்.
கருப்பு வந்து நம்மள மோதி விடும்.
நிச்சயம் நிச்சயமாக.
அதுவோ அவங்களுடைய எலும்பு கூடெல்லாம் இருக்குது.
எடுத்து
அவங்களுடைய அங்கத்தை பெருக்கி கொண்டு போய் ஆத்துல விட்டு ஈம சடங்கு செய்வோம்.
ஆகட்டும் தம்பி, சபாஷ்.
தம்பி மாதிரி அழைத்து பாந்தி எலும்பெல்லாம் பெருக்கி ஆத்துக்கு போவாங்க.
ம் ம் ஆகட்டும்.
ஆ
கூட பணம் போலும்
அங்க முறைக்கு ஆத்திர ஒண்ணும் இல்ல
அண்ணா அண்ணா வரேண்ணா, நான் தான் வீரப்புலத்தி துரியோதனன்.
எவ்வளவு கேட்டாலும் தரோம். ஆ போலாமா?
தம்பி.
ஆ
இங்க வேணாம்,
அரக்கு மாளிகையிலே பாண்டவர் மாண்டு மடித்து விட்டார்கள்.
ஆ
அவர் அங்கத்தை பொறிக்க ஆத்திர விட வேண்டும், ஈம சடங்கு செய்ய வேண்டும்.
வாங்க மாளிகைக்கு போலாம்.
போய் எலும்பெல்லாம் பொறுக்கிட்டு வா.
வா போலாம்.
வா.
வா,
ஆ
ஏ அடிக்காதீங்கப்பா.
ஆ
இந்த எலும்பு பாரு, ஆறுதுன்னு பாருண்ணா.
எதுங்க இது?
ஒவ்வொன்னு ஒவ்வொன்னு எடுத்துட்டு வா.
நல்லா கைச்சோட்டு எலும்பு பெரிய எலும்பாக்குதுங்க.
ஓ, தருமன் தான் பண்ணிருப்பா.
போகிறாய்.
அண்ணா, இதோ இது தருமனுடைய எலும்பு.
ஏ ஏ ஓ, இந்த எலும்பு தர்மனின் எலும்பு.
பீம. ஆமா
தாரா புகழ் வேந்தன் தர்மராஜனுடைய எலும்பு.
ஆமா, அதோ அந்த மத்தா சோர்த்தினான அந்த கருபூஞ்சி பையன் அவன் எலும்பு, பீமனுடைய எலும்பு.
சதிகாரன். ஏ ஒத்தச்சோறு திணி கருமுஞ்சி பையன் பீமனுடைய எலும்பு.
அதோ அது அர்ஜுனது.
ம் வேடி பையன்.
நகல சகாதேவனது இருக்குது.
ம் ஏ ஏ
இது அனைத்து அள்ளி மூட்டை கட்டி ஆத்துல கொண்டு போய் நாம கொண்டு போய் ஆத்துல கரை சுட்டு ஈமச்சடங்கு செய்வ நேரம் கடந்து விடும்.
ஏ வா வா போகலாமா?
செய்யுங்க செய்யுங்க, சீக்கிரம் காரியத்தை செய்யுங்க.
தாரா புகழ் படைத்த தர்மனை எலும்பும் இதுதான் நான் தம்பி.